திருமாவளவன் அப்படிங்கிறதுல மதம் கிடையாது, தமிழ் தான் இருக்கு. திரு என்றால் மதிப்புக்குரிய, மா என்றால் மிகப்பெரிய, வளவன் என்றால் வளமானவன், வளம் நிறைந்த நாட்டுக்குரியவன். சோழ நாட்டில் வளவன் பேர் வைப்பாங்க, பாண்டிய நாட்டில் செழியன்னு பேர் வைப்பாங்க. ரெண்டும் ஒரே பொருள் தான். செழிப்பானவன் தான் வளமானவன் பேர், வளமானவன் தான் செழிப்பானவன். செழிப்பானவனுக்கு செழியன், வளமானவனுக்கு வளவன். இதுல கடவுள் பேர் எங்க இருக்கா? சில பேர் திருமால் வளவன், அதுதான் வந்து கடவுள் பேர். திருமால் தான் கடவுளாயிடுறாரு, அது மதம் சார்ந்த பெயர். திருமா வளவன் அப்படின்னா அது தமிழ் பெயர். அதுல பெயரிலும் கூட நாம் மதச்சார்பின்மையை கடைபிடிக்கிறோம். இது 2002 நாம வச்ச பேரு. அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரையிலும் நாம் ஏற்றுக்கொண்ட பாலிசி, பிரின்சிபல், எவ்வளவு கன்சிஸ்டண்டா இருக்கிறோம், உறுதியா இருக்கிறோம். எந்த ஊசலாட்டமும் கிடையாது, எந்த ஊசலாட்டமும் கிடையாது. அவன் மதம் அவனுக்கு, அவன் நம்பிக்கை அவனுக்கு. அப்புறம் ஏன் நீ கோயிலுக்கு போற, கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிறா? என் சொந்த பந்தம் கோயிலை கட்டுறான் வான்னு கூப்பிடுறான். எனக்கு அவன் உணர்வு தான் முக்கியம், கடவுள் எனக்கு முக்கியம் இல்லை. தண்ணி ஊத்துங்கிறான், ஊத்துறேன், அவன் நம்புறான். அது ஊத்துனா அண்ணன் 100 ஆண்டு வாழ்வான்னு அவன் நம்புறான். அவன் நம்பிக்கையை நாம ஏன் கெடுக்கணும்? எங்க அம்மா வீட்டுக்கு வந்தா எனக்கு வந்து திருநீர் பூசுறாங்க. எங்க அம்மா நம்பிக்கை, அம்மா நம்பிக்கை, அம்மா இதெல்லாம் வேண்டாமான்னு நான் சொன்னா அது போய் அவங்க ஏத்துக்க போறது கிடையாது. அவங்க எனக்கு திருநீர் விட்டா தம்பி ஹெல்த்தியா இருப்பான், நல்லா இருப்பான், ஆரோக்கியமா இருப்பான் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. கடவுள் துணை இருப்பாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த நம்பிக்கை அப்படியே இருந்துட்டு போகட்டும், அவ்வளவுதான். அப்படித்தான் நாம் முஸ்லிம்களுடைய உணர்வுகளை மதிக்கிறோம், இந்துக்களின் உணர்வுகளை மதிக்கிறோம், கிறிஸ்தவருடைய உணர்வுகளை மதிக்கிறோம், ஒவ்வொருவருடைய உணர்வுகளையும் நம்பிக்கையை மதிக்கிறோம். அந்த மதிப்பதே மதச்சார்பின்மை தான். அது நாம் மதிக்கிறோம், அவ்வளவுதான். அரசாங்கம் மதம் சார்ந்து இருக்கக்கூடாது என்பதுதான் அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை கோட்பாடு. அதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் முன்மொழிந்த உயரிய கோட்பாடு. அதுதான் இந்திய அரசியலின் மிக முக்கியமான முடிச்சு, நாட். அந்த எந்த முடிச்சு அவிழ்த்தா எல்லாம் கலகலன்னு கலைஞ்சு ஓடுமோ அந்த முடிச்சு தான் உயிர் மூச்சு முடிச்சு. அது எதுனா செக்யூலரிசம் தான். மத சார்பின்மையை ஆதரிக்கிறவர்கள் ஒரு புறம், மதச்சார்பின்மையை எதிர்ப்பவர்கள் ஒரு புறம். மதச்சார்பின்மையை எதிர்ப்பவர்கள் பிஜேபி, RSS, AIADMK உள்ளிட்ட கட்சிகள். அந்த மதச்சார்பின்மையை ஆதரிப்பவர்கள் விடுதலை சிறுத்தைகள், திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் பேரியக்கம் உள்ளிட்ட கட்சிகள். இப்ப நாம இந்திய அரசியலை, தமிழ்நாட்டு அரசியலை இந்த புள்ளியிலிருந்து முன்னெடுத்து செல்ல வேண்டும், அதை கூர்மைப்படுத்த வேண்டும். எந்த பிரச்சனையை பேசினாலும் இதை கொண்டு வந்து பேச வேண்டும். இதுதான் முக்கியம். அரசமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற செக்யூலரிசம், அதை எப்படி பாதுகாக்க போறீங்க? மற்றதெல்லாம் இருக்கட்டும்.
உள்ளூர்ல அடிப்படை வசதி இல்லாமல் இருக்கலாம், குடிநீர் இல்லாமல் இருக்கலாம், பனைப்பட்டா இல்லாமல் இருக்கலாம். இதெல்லாம் கோரிக்கைகள், டிமாண்ட்ஸ். அது எப்ப வேணாலும் போராட்டம் நடத்தி பெற்றுக் கொள்ளலாம், மீட்டுக் கொள்ளலாம். ஆனால் ஒரு தேசத்தின் உயிர் மூச்சையே நசுக்க பார்க்கிறார்கள், தலையெழுத்தையே மாற்ற பார்க்கிறார்கள். தலையெழுத்துனா இந்த கபாலத்தில் எழுதுற எழுத்து இல்ல, தலையாய எழுத்து. தலையாய எழுத்து எதுன்னா Constitution of India, primary law, primary doctrine. அதுதான் தலையாய எழுத்து, தலையெழுத்து. அதையே அவன் சிதைக்க பார்க்கிறான், நீர்த்து போகச் செய்கிறான். அம்பேத்கருக்கு ஜெயந்தி கொண்டாடுவான், அம்பேத்கர் சிலையை தொட்டு வணங்குவான், பாபா சாஹேப் என்று சொல்லுவான், ஜெய்பீம் என்று சொல்லுவான். ஆனால் அரசமைப்பு சட்டத்தை சிதைக்கிற அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வான். இதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். இதிலே நமக்கு என்ன லாப நட்டம் என்று பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த 12 தீர்மானங்களையும் தனித்தனியே உங்களுக்கு விளக்கிச் சொல்ல எனக்கு விருப்பம் என்றாலும் கூட நேரம் இடம் தரவில்லை என்பதை பதிவு செய்து, இயக்கத்தின் முன்னணி தோழர்கள் ஒவ்வொருவரும் இந்த 12 தீர்மானங்களையும் மீண்டும் மீண்டும் படித்து பார்க்க வேண்டும், உங்களுக்குள் விவாதிக்க வேண்டும். அதில் உள்ள சந்தேகங்கள் இருந்தால் முன்னணி தோழர்களை கேட்டு தெளிவு பெற வேண்டும். எந்த இடத்தில் எந்த வாதம் விவாதம் நடந்தாலும் அந்த இடத்தில் நீங்கள் ஓங்கி அறைந்து சொல்லக்கூடிய அளவுக்கு வலிமை பெற்றவர்களாக நீங்கள் வளர வேண்டும். பிஜேபி நாங்கள் எதிர்ப்பதற்கு காரணம் பிஜேபி என்கிற தனிப்பட்ட அரசியல் கட்சியின் மீதுள்ள காழ்ப்பு அல்ல, அந்த கட்சி முன்னெடுக்கிற அரசியல் கோட்பாடு தான் காரணம். அது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானதாக இருக்கிறது, அதனால் எதிர்க்கிறோம். பிஜேபியில் உள்ள தலைவர்களோடு எங்களுக்கு நட்பு இருக்கிறது, அது தனி, அந்த உறவு தனி, அது தனிநபர் அணுகுமுறை, அது வேறு. ஆனால் அந்த கட்சியை நாங்கள் கொள்கை அடிப்படையில் எதிர்கொள்வது என்பது வேறு. இதுல நமக்கு ஒரு தெளிவு வேணும். அண்ணன் பிஜேபி.